சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் ஏன்? குறிப்பாக ஐப்பசி மாசத்தில் வரும் பௌர்ணமி அன்று நடைபெறுவது ஏன்? அதை பற்றி விரிவாக பார்ப்போம். குறிப்பாக ஆடி மாதம் முதல் ஐப்பசி மாதம் வரை பயிர் விளைச்சலில் கவனம் செலுத்தி வருகின்றனர். ஆடி மாதம் காற்று, ஆவணி மாதம் மழை கரு ஆரம்பம், புரட்டாசி மாதம் வெப்ப உஷ்ணம் மழையும் சற்று பரவலாக இருக்கும். அடுத்து ஐப்பசி மாசத்தில் முழு மழையாக அடைமழை பெய்யும். இந்த நேரத்தில் தான் தமிழர்கள் நெல், வாழை, தானியம் மற்றும் இதர காய்கறிகள் எல்லாம் விவசாயம் செய்வார்கள். அந்த வகையில் பார்த்தால் நெல்லுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயம் செய்கின்றனர். இந்த நடைமுறையில் பின்பற்றுகின்ற மாவட்டம் திருநெல்வேலி மற்றும் தஞ்சாவூர். நீர்நிலைகளில் உள்ள பாசன வசதி மற்றும் மாவட்டங்கள் அதிக அளவில் விளைச்சல் தருவதால் இப்படி இருக்கிறது. இதனால் தான் இயற்கை சூழலில் இறைவனுக்கு உணவுப் பொருட்களை படைக்கிறார்கள். அதாவது அந்த மாதம் அறுவடைக்கு ஏற்ற மாதம் கூட. அதனால் தான் முழு நிலவன்று செய்கின்றனர். ஏனென்றால் சூரிய மண்டலத்தில் உள்ள கிரகணங்கள் எல்லாம் நீள்வட்ட பாதையில் சுழற்சியில் மற்றும் போது சந்திர கிரகணம் மற்றும் முழுமையான தோற்றத்துடன் நம் பூமியை நோக்கி அருகில் வருகிறது. அந்த சமயத்தில் குளிர்ச்சியான காற்றும் மழையும் பூமியை நோக்கி வீசுகிறது. இதனால் இயற்கை சூழலில் பசுமையான நல்வளம் பெறுகிறது. இந்த நேரத்தில் தான் தமிழர்கள் அரிசியை கோபுரமாக நிரப்பி அதற்கு மஞ்சளும் குங்குமமும் மலர்கள் மற்றும் இதர காய்கறிகள் கொண்டு படையல் செய்கிறார்கள். ஆனால் நிலவின் வடிவம் கூட வட்டம்தான் மற்றும் கோபுரத்தின் தோற்றம் கூட ஒரு கூம்பு நீள்வட்டம் வடிவில் போல் இருப்பதால் மற்றும் அரிசியின் வடிவமும் கூம்பு நீள்வட்டம் வடிவில் இருப்பதால் லிங்கமும் அரிசியும் ஒன்றென கருதி அரிசிகளை பக்குவப்படுத்தி வேக வைத்தல் சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகமும் மற்றும் வழிபாடும் செய்து தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்கள் நம் மூத்த குடியான தமிழர்கள். சிவலிங்க திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை, மேற்பகுதி பானம் சிவபாகம். அன்னாபிஷேகம் சிவலிங்க திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாகவே செய்யப்படும். இந்த அபிஷேகம் மட்டும்தான் 2 நாழிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் யஜுர்வேத பாராயணமும் ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணமும் நடைபெறும். நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதமிருக்கும் 5 வகை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்து சென்று கோயில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். நீர்வாழ் உயிர்களுக்கு உணவு உணவு. இந்த இந்து மதம் எப்போதும் மனிதனை மட்டுமே முன்னிறுத்தி எதையும் இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிரினங்களும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தாதான் மனிதனும் தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும்.
கிடைக்கும் என்பதை இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு அறிந்திருக்கின்றனர் நம் முன்னோர். அதனால்தான் அன்னாபிஷேக பிரசாதம் நீர்வாழ் புழு, பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்டு நீரில் கரைக்கப்படுகிறது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் பிரம்ம பாகத்தில் சாத்தப்பட்ட அன்னமே மனிதர்களுக்கே அளிக்கப்படுகிறது. ஏனெனில் அவற்றை தாங்க சிறு உயிர்களால் முடியாது என்ற ஜீவகாருண்யமே காரணம். நன்றி, வணக்கம்.